ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? ஸோ பாபா வந்து முரளியில் ஒரு உதாரணம் சொன்னார். என்னென்னா, மாடியிலிருந்து குதித்து சிலர் இறக்கிறது கிடையாது, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சிலர் இறந்துடுறாங்க, சிலர் இறக்கிறது கிடையாது. அப்படி இறக்கலைன்னா உங்கள் நிலைமை என்ன ஆகும்? நாம் பண்ண முயற்சி வீணாக போச்சு அப்படின்னு பச்சாதாபப்படுவாங்க. ஏன்னா ஒன்றுத்துக்கும் உதவாதவங்களாக ஆகிட்டாங்க. இல்லை, அது அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன தான் பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும்னு தற்கொலை பண்ணுறாங்க. ஆனால் இப்போ பெரிய பிரச்சனையாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வலி பாபா குழந்தைங்களுக்கு வரும். ஏன்னா நீங்கள் பாபா குழந்தை ஆகிறது உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கிறது, அதுதான் தற்கொலை. உடம்புன்றதை மறந்து உடல் சார்ந்த அனைத்தையும் மறக்கிறது, அதுதான் இறக்கிறது, மர்ஜீவா வாழ்க்கைன்றார். அப்படி இறக்கலை அப்படின்னா எப்படி மாடியிலேருந்து குதித்து இறக்கலைன்னா பச்சாதாபப்படுவாங்களோ, ஒன்றுத்துக்கும் உதவாத ம போயிடுவாங்களோ, அதே மாதிரி நீங்களும் போயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ ஏன்னா இங்கே பாபா குழந்தை ஆனது உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனையிலேருந்தும் தப்பிச்சு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு. அவங்க எப்படி இங்கேருந்து பிரச்சனையில் தப்பிக்கிறதுக்காக தற்கொலை பண்ணுறாங்களோ அந்த மாதிரி. ஆனால் நீங்கள் முழுசாக பலியாகணும். கொஞ்சம் பழைய குணம், பழைய உறவுகளின் மீது பற்று, பழைய சமஸ்காரம் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முழுசாக சாகலைன்னு அர்த்தம். அது என்ன பண்ணுன்னா உங்களை மொத்தமாக அழிச்சிடும். சின்ன விகாரம் இருக்குது, கெட்ட பார்வை இருக்குது அப்படின்னா அந்த பார்வை கடைசி நேரத்தில் உடலை விட்டு வெளியில் வருது இல்லையா ஆத்மா. ஏன்னா பாபா சொல்கிறாரு, கடைசி நேரத்துக்கு முன்னாடி நிறைய சாட்சாத்காரம் கிடைக்கின்றார். அதுவே டெஸ்ட் பேப்பராகவும் இருக்கலாம். அப்போ அதில் உங்களுடைய பழைய சமஸ்காரம், சாதாரண பார்வை பார்த்தீங்கனாலே முடிஞ்சு போச்சு. இறக்கலை அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள் ஜெயிக்கணுன்றதுக்காக அரவானை பலி கொடுப்பாங்க. அப்படி பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி அரவானுடைய கடைசி ஆசையில் ஒன்று எல்லோருக்கும் தெரியும், அவன் வந்து ஒரு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். நாளைக்கு காலையில் சாக போகிறோன்னு இன்றைக்கி யார் கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதனால் கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஆசையும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நான் இந்த மகாபாரத யுத்தத்தில் பாண்டவர்கள் ஜெயிக்கணுன்றதுக்காக என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்னா அதை நான் பார்க்கவும் செய்யணும்.
அப்படின்னு சொல்கிறார். இறந்த பிறகு எப்படி பார்க்க முடியும்? ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, வெட்டி அவனுடைய அதாவது கழுத்தை வெட்டி அந்த தலையை மட்டும் ஒரு பெரிய கம்பத்தில் நட்டு மலையின் உச்சியில் நடுறாங்க. அந்த யுத்தம் நடக்கிற அத்தனையும் அவர் பார்த்துட்டு இருக்கிறார் அப்படின்ட்டு. அது வேற யாரும் இல்லை, நாம தான் இந்த அரவான் இல்லை, நம்மை நாமே பலி கொடுக்குறோம். ஸோ அங்கே இறக்கிறதுக்கு முன்னாடி திருமணம் நடக்குமா? நமக்கு நடக்குதே பாபாவோடு இல்லையா? இறந்துட்டோம். ஸோ ஒரு மனைவிக்கு கணவன் தான் உலகம். கணவனிலேயே முழு திருப்தி அடையணும், அப்போ தான் நல்ல மனைவி, இல்லாட்டினா ஒழுக்கங்கெட்ட மனைவின்னுவாங்க. ஸோ இதை வந்து சமீபமாக முரளியில் கூட பாபா சொன்னார். அந்த மாதிரி உலகத்திலேயே எல்லாத்துலேயும் நம்பர் ஒன் பாபா தான். அவரே எனக்கு கணவனாக கிடைத்த பிறகு எனக்கு வேறு என்ன வேணும்? அப்போ முழுசாக அவர்கிட்ட நான் என்னை அர்ப்பணிக்கிறேன். இப்போ பாபா என்ன சொல்கிறாரு? மர்ஜீவா வாழ்க்கை, உயிரோடு இருந்துக்கிட்டே இறந்த நிலை அப்படின்னு அர்த்தம். இங்கே நடக்கிற எதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த மாதிரி விலகி இருக்கிறது. அப்படி விலகி இருக்கிறது தான் அரவானை வந்து அந்த மலையின் உச்சியில் கம்பத்தில் நட்டு வைக்கிறது. இப்போ எல்லாத்தையும் பார்த்தாலும் என்னதுன்ற உணர்வில் அவன் பார்க்கல, ஏன்னா இறந்து கிடக்கிறான். அந்த மாதிரி தான் நீங்களும் எதுவும் என் இது கிடையாதுன்ற உணர்வில், பாபா மட்டும்தான் என்னுடையவர்ன்ற உணர்வில் இந்த சங்கமிக வாழ்க்கை ஃபுல்லாக என்ன காரியம் செய்தாலும், யார் தொடர்பில் வந்தாலும், காரியத்தின் மீதோ நபரின் மீதோ உங்களின் செயலின் மீதோ கொஞ்சம் கூட விருப்பு வெறுப்பு இல்லாமல் விலகி இருக்கிறது. ஸோ அதுதான் அந்த மாடியிலிருந்து குதித்து முழுசாக அர்ப்பணமாகிறது. உயிர் இருந்துச்சு கொஞ்சம் மாட்டிக்குவீங்க, காமம் வந்தால் மாட்டிக்குவீங்க, கோபம் வந்தால் மாட்டிக்குவீங்க, பற்று வந்தால் மாட்டிக்குவீங்க. ஏன்னா இங்கே வந்ததே எதுக்கு? கலியுகத்துலேருந்து தப்பிச்சு போகிறதுக்காக. கலியுகத்தை அதுக்கு தான் பாபா சார் நீங்கள் செத்துட்டீங்கன்னு சொல்லுவார், நீங்கள் செத்துட்டீங்கன்னா உலகமே அழிஞ்ச மாதிரி தான் சொல்லுவார் இல்லையா? இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் உள்ள எதுவுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எது நடந்தாலும் உங்கள் குடும்பத்தில், லௌகிக குடும்பத்தில் உள்ளவர்கள், அலௌகிக குடும்பத்தில் உள்ளது எது நடந்தாலும் பாபா பார்த்துக்குவார், பாபா பார்த்துக்குவார், பாபா பார்த்துக்குவார். அப்படியே அப்படியே முற்றுப்புள்ளி வச்சுக்கிட்டே இருக்கணும் இல்லையா? கடந்தது கடந்து போச்சு, முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. இந்த இது இது இதன் மூலமாக ஏன் எதுக்கு இந்த கேள்வியே வராது. அப்படி கேள்வியே வரலன்னா தான் பாபா ஒரு அவ்யக்த முரளியில் சொல்கிறாரு, கேள்வி நின்றுச்சுனாலே நீங்கள் சம்பூர்ணமாயிடுவீங்க. நீங்கள் சம்பூர்ணமாயிட்டீங்கன்னா பக்தர்கள் உங்கள் முன்னாடி தானே பலி ஆகிறதுக்கு வருவாங்க. எப்படி கோயிலில் தேவி சிலை முன்னாடி இவங்களா போகிறாங்க, அது எதோடைய நினைவு? கடைசியில் நம்ம கிட்ட வருவாங்க. அப்போ அவங்க தேவி கிட்ட தான் போகிறாங்க, சம்பூர்ணமான தேவி கிட்ட. அந்த மாதிரி நீங்கள் சம்பூர்ணம் ஆகிட்டீங்கன்னா உங்கள் கிட்ட வருவாங்க. அதற்காக தான் எல்லைக்குட்பட்ட எதுலேயுமே உங்கள் புத்தி இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு பாபா சொல்கிறார். குறிப்பாக காமம் தான் மிகப்பெரிய எதிரி இல்லையா? அதனால தான் பேரு ரூபத்தில் மாட்டிக்காதீங்க அப்படின்ட்டு பாபா சொல்கிறார். ஃபுல் அண்ட் ஃபுல் பாபா நினைவு இருக்கணும், பாபா பக்கமே தான் உங்கள் பார்வை இருந்துக்கிட்டு இருக்கணும். இல்லை சுற்றி நடக்கிறத பார்க்குறதுன்னு அர்த்தம் இல்லை. சாட்சியாக பார்க்குறதுனா நீங்கள் பாபாவே பார்த்துட்டு இருக்கிறீங்க. இங்கே நடக்கிறதுலாம் ஏதோ ஏதோ ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்தில் தான் ஏதோ எங்கேயோ நடக்கிற மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் ஆகணும். அப்படியே பார்த்தாலும் ஆத்மாவை தான் தெரியுமே தவிர அழியக்கூடிய உடம்பே தெரியக்கூடாது. உடம்பு தெரிஞ்சிச்சுனாலே ஏமாந்துடுவீங்கன்ற கெட்ட பார்வை வந்துடும். ஸோ இது ரொம்ப கெட்ட குணம். இதை நீக்கலைன்னா பாபாவுக்கும் நம்ம குலத்துக்கும் கெட்ட பேர் வாங்கி கொடுத்துடுவீங்கன்னு எச்சரிக்கை கொடுக்குறார். இப்போ பெரிய பெரிய மத போதகர்கள்லாம் காமத்தில் விழுறது, கோபத்தில் விழுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் அவங்க மனிதர்கள் உருவாக்கிய மதத்தை ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் கடவுள்கிட்டே படிக்கிறோம் அப்படின்னா நாம் விழுந்தோன்னா அது எவ்வளோ நம்ம குலத்துக்கு கெட்ட பேர் இல்லையா? ஸோ அதுவும் பாபா சொல்கிறாங்க, கடைசி நேரத்தில் அஞ்சு விகாரமும் சரி, பஞ்சபூதமும் சரி, கடைசி யுத்தம் முழு ஆக்ரோஷமாக இருக்கும். அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணிடணும்? டக்கு டக்குன்னு மேலே போயிட்டு போயிட்டு வர சொல்கிறார். சாக்காரி, ஆக்காரி, நிராக்காரி. இல்லை இந்த உடல் இங்கே ஏதோ ஒன்று சின்னதாக இருந்துச்சுன்னா டக்குன்னு மேலே போயிடுங்க. அதுக்கு தான் மேலே போயிட்டு போயிட்டு வந்த மூ திரிலோக சஞ்சாரின்றாங்க இல்லையா, அப்படி இருக்கணும். கேட்டும் கேட்காம பார்த்தும் பார்க்காம இருக்கணும். ஸோ இது எல்லாம் தான் இறந்து இருக்கிறது அப்படின்ற அர்த்தம். ஆனால் இறந்து இருக்கிறதுன்றதுக்கு பயங்கர முயற்சி தேவை, பயங்கர பயிற்சி தேவை. நான் ஆத்மா, உடம்பு கிடையாது, பா பாபாவோட இணைஞ்சிருக்கிறேன், இது அவர் இல்லாமல் ஒரு வினாடி கூட நான் இருக்க மாட்டேன் அப்படின்றது சதா மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஸோ இங்கே இறந்தபடியே இருக்கணும்னா பாபாவை நினைத்தபடி இருக்கணும். இல்லாட்டினா ஒரு சங்கல்பம் வந்தாலும் முடிஞ்சு போச்சு. குறிப்பாக கெட்ட சங்கல்பம், பார்வை கெட்டு போயிடும், முடிஞ்சு போச்சு. அப்போ மாயை யுத்தம் பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பாபா கிட்ட கெட்டியாக இருக்கணும். மார்கண்டேயன் சிவலிங்கத்தை கெட்டியாக கட்டி பிடிச்சிக்கிட்ட மாதிரி. ஸோ அதிலும் பெரிய எச்சரிக்கை கொடுக்குறாரு பாருங்க. பாபாவை நினைக்கலனாலே கண்டிப்பாக ஏதோ ஒரு அசுத்தம் இருந்தே தீரும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ நினைவு தான் பாதுகாப்பு.